இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் பயன்படுத்துவோருக்கு முக்கியமான எச்சரிக்கை. பாக்டீரியா பரவுவதாக தெரிவிக்கப்பட்டதையடுத்து தேங்காய் பொதிகள் மீளப் பெறப்படுவதாக அறிவிப்பு. புகலிட கோரிக்கையாளர்களை திருப்பி அனுப்பும் திட்டத்தில் மாயமான நபர். பிரான்ஸ் மற்றும் பிரித்தானிய மீது மனித உரிமை அமைப்புகள் வழக்கு. காசா போன்று உக்ரைனிலும் அமைதி தேவை. ரஷ்யாவுக்கு பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் எச்சரிக்கை. பிரான்சின் எசோனு மாகாணத்தில் உள்ள கிரிக்னி நகரில் வாக்குவாதம் கத்திக்குத்து தாக்குதலாக மாறிய சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து நூறு சதவீதம் தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் number one astrologer.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உடைக்கப்பட்ட மற்றும் துருவப்பட்ட தேங்காய் பயன்படுத்துவோருக்கு முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒரு தொகுதி தேங்காயில் சல்மோனெல்லா பாக்டீரியா பரவுவதாக தெரிவிக்கப்பட்டதையடுத்து அந்த தேங்காய் பொதிகள் சந்தையிலிருந்து மீளப் பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லெக்லார்க், கெர்ஃபூர் மற்றும் இன்டர்மார்ஷே போன்ற அங்காடிகளில் விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் பொதிகளில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தொகுதி இலக்கம் மீளப் பெறப்படுகிறது. அதன் தொகுதி இலக்கம் மூன்று ஐந்து ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் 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 எட்டு நான்கு ஒன்பது மூன்று ஆகும். சல்மோனெல்லா பாக்டீரியா மூலம் வாந்தி, காய்ச்சல் மற்றும் தலையிடி போன்ற உடல் உபாதைகள் ஏற்படலாம் என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. எனவே கடந்த ஏழு நாட்களுக்குள் இந்த தேங்காயை உட்கொண்டவர்கள் நோய் அறிகுறிகளை எதிர்கொண்டால் தாமதிக்காமல் உடனடியாக மருத்துவரை நாட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவும் பிரான்சும் கையெழுத்திட்ட ஒன் இன் ஒன் அவுட் என்னும் ஒப்பந்தத்தை ரத்து செய்யக் கோரி மனித உரிமை அமைப்புகள் சில நீதிமன்றத்தை நாடியுள்ளன. இந்த ஒப்பந்தத்தின்படி பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் புகலிட கோரிக்கையாளர்களை பிரான்சுக்கே திருப்பி அனுப்ப பிரித்தானியாவுக்கு அதிகாரம் உண்டு. அப்படி பிரான்ஸ் ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் ஈடாக பிரான்சில் இருந்து வரும் ஒரு புலம்பெயர்வோருக்கு பிரித்தானியா புகலிடம் அளிக்கும். இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை இருபத்தி ஆறு புகலிட கோரிக்கையாளர்கள் பிரித்தானியாவிலிருந்து பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டவர்கள் எரித்ரியா, ஈரான் போன்ற போர் மற்றும் அரசியல் நிலைத்தன்மையற்ற நாடுகளிலிருந்து வந்தவர்கள் ஆவர். திருப்பி அனுப்பப்பட்ட இருபத்தைந்து பேர் அரசுக்கு எழுதியுள்ள கடிதம் ஒன்றில் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள துயரங்களை விவரித்துள்ளனர். பிரித்தானியா எங்களை திருப்பி அனுப்பிவிட்டது. நாங்கள் வந்துள்ள பிரான்ஸ் நாடும் எங்களுக்கு எந்த உதவியும் அளிக்கவில்லை. எங்களுக்கு பாதுகாப்பற்ற இடப்பற்றாக்குறையுடன் கூடிய தங்குமிடங்களே ஒதுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ உதவிகளோ போதுமான உணவோ கூட கொடுக்கப்படவில்லை என்று அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் எங்கள் குடும்பத்தினர் பிரித்தானியாவில் இருக்கும் நிலையில் நாங்கள் அவர்களை பிரிந்து பிரான்சில் தனியாக தவிக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக எந்த சொந்த நாட்டிலிருந்து உயிர் தப்ப ஓடி வந்தோமோ அதே நாட்டுக்கே மீண்டும் திருப்பி அனுப்பப்படலாம் என்ற அச்சமும் உருவாகியுள்ளது என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் மிகவும் அதிர்ச்சியளிக்கும் தகவல் என்னவென்றால், சிறு படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததாக பிரான்சுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களில் ஒருவரை காணவில்லை. அவர் எங்கே போனார் என்பது பற்றிய எந்த தகவலும் இதுவரை கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தத்தை ரத்து செய்யக் கோரி பதினைந்து பிரித்தானிய மற்றும் பிரான்ஸ் நாட்டு மனித உரிமை அமைப்புகள் இணைந்து நீதிமன்றத்தை அணுகியுள்ளன. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டுவரப்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் உக்ரைன் போரை மறந்துவிடக் கூடாது என பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். பாலஸ்தீனம் இஸ்ரேலிடையே தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட இந்த முக்கிய சந்தர்ப்பத்தில் உக்ரைனையும் நினைவில் கொள்ள வேண்டும் என மேக்ரோன் சுட்டிக்காட்டினார். இதற்காக அவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியுடன் தொலைபேசி வழியாக உரையாடியதாகவும் தெரிவித்தார். காசாவில் ஒப்பந்தம் கொண்டுவரப்பட்ட நிலையில் மத்திய கிழக்கில் மட்டுமின்றி உக்ரைனிலும் அமைதியை கொண்டுவர வேண்டும். நாம் யுத்தங்களை முடித்துக் கொள்ள வேண்டும் என மேக்ரோன் அழுத்தமாக வலியுறுத்தினார். அத்துடன் ரஷ்யாவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையையும் அவர் விடுத்தார். ரஷ்யா தனது போர்க்குணமிக்க பிடிவாதத்தையும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வர மறுப்பதையும் தொடர்ந்தால் அதற்கான மிகப்பெரிய விலையை அது கொடுக்க வேண்டியிருக்கும் என்றும் மேக்ரோன் எச்சரித்துள்ளார். பிரான்சின் எஸ்ஸான் மாகாணத்தில் உள்ள கிரீனி நகரில் நேற்று, அதாவது அக்டோபர் பதிமூன்று திங்கட்கிழமை காலை கத்தி குத்து தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள பர்புச பல்பொருள் அங்காடிக்கு நிறைந்த மதுபோதையில் இரு நபர்கள் மதுபானம் வாங்க வந்துள்ளனர். அப்போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் அவர்கள் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சண்டையின் போது அவர்களில் ஒருவர் கையில் வைத்திருந்த கூரிய கத்தியால் இரண்டாவது நபரை தாக்கியுள்ளார். இதில் கழுத்தில் வெட்டப்பட்ட அந்த நபர் படுகாயமடைந்தார். இந்த தாக்குதலைக் கண்ட அங்காடியில் இருந்த பலரும் உடனடியாக ஓடிச் சென்று ஆயுததாரியை தடுத்து நிறுத்தினர். அத்துடன் அவரை அங்கேயே பிடித்து வைத்துள்ளனர். ஆயுததாரி அப்போது அவர்களை தாக்க முற்பட்ட போதும் அவர் பிடிக்கப்பட்டார். தகவலறிந்து வந்த காவல்துறையினர் தாக்குதலாளியை கைது செய்து தற்போது அவரை விளக்கமறியலில் வைத்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.